அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோவை தான் பார்க்க போறோம். அதாவது அந்த சிவனாண்டிட்ட சொன்ன மாதிரி நம்ம கார்த்திக் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல அது பொய் பத்திரம் அப்படின்னு நிரூபிச்சு அந்த சிவனாண்டிய அடி துவைச்சி போலீஸ்ல ஒப்படைச்சி நம்ம சிவனாண்டிக்கும் காளியம்மாவுக்கும் மூஞ்சில கரிய பூசினார் நம்ம கார்த்திக். அது வேற லெவல். அதை தான் ஒரு குட்டி ப்ரொமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எப்படியாவது அது பொய் பத்திரம் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்ட்டு இப்போ கிளம்பி போறாரு. அந்த சிவனாண்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறான். இந்த திருப்பு நம்ம ஜெயிச்சிருவோம், அந்த டிரைவர் பைய தோத்துருவோம் அப்படின்னு, அதாவது அந்த சாமுண்டீஸ்வரி வீடு நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு சந்தோஷத்துல இருந்தான். நம்ம கார்த்திக் வந்து அதாவது அந்த ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சாரு. அந்த காளியம்மா வந்து அந்த ரெண்டு பேரையும் பத்திரமா ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருந்தான். நம்ம கார்த்திக் அதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் அந்த ரெண்டு பேரையும் பிடிச்சி அதாவது அந்த காளியம்மா வீட்டுக்கு வந்து இழுத்துட்டு வந்தாரு. இழுத்துட்டு வந்து, டேய் நீ இவ்வளவு பித்தலாட்டம் பண்றேன்னா பொய் பத்திரத்தை வச்சுக்கிட்டு இதோ அந்த ரெண்டு பேரை இப்ப என்கிட்ட அமுட்டுக்கிட்டாங்கடா அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு நிப்பாட்டி அந்த சிவனாண்டி அட்டி துவைச்சிட்டாரு. அதுக்கடுத்து போலீஸையும் வர சொல்லி அதாவது இவங்க ரெண்டு பேரும் தான் இதுக்கெல்லாம் காரணம், ஒரு பொய் பத்திரத்தை ரெடி பண்ணி அதாவது இவ்வளவு பித்தலாட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையும் நிரூபிச்சு இப்போ அந்த சிவனாண்டியும் காளியம்மாவையும் போலீஸ் ஸ்டேஷன்ல தள்ளிட்டாரு. அது வேற லெவல். அந்த காளியம்மா வந்து டேய் டிரைவர் உன்னைய சும்மா விடமாட்டேன் அப்படின்ட்டு போறாங்க. நம்ம கார்த்திக் வந்து முதல்ல என்னைக்குமே நியாயம் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது சூப்பரா இருக்கு. அடுத்த எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பரபரப்பா போயிட்டு இருக்கும் கார்த்திக் சீரியல் மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.